ஐயா பழ கருப்பையா அப்படின்னு ஒருத்தர் பெரிய அரசியல் பிரமுகர் இருக்கிறார். சிறந்த அறிவாளி, அறிவா பேசுறவர். அறிவா பேசினா தான் நம்ம நாட்டில் இடம் இருக்காதுல்ல. அவர் சொன்னார், நான் ஒரு கிறிஸ்தவன் அல்ல, கிறிஸ்தவருடைய பைபிளை பார்த்தேன், அதில் ரிப்பண்டன்ஸ் ஒரு வார்த்தை இருந்துச்சு. நீங்க கேட்டிருப்பீங்க எல்லாமே, அது அது வைரல் ஆச்சு இந்த யூ யூடியூப்ல. ரிப்பண்டன்ஸுங்கிற வார்த்தையை கேட்டு அரண்டு ஆடி போயிட்டாங்க. யாருமே சொல்லாத வார்த்தை. கோர்ட்ல சொல்வதல்ல, நீயே சொல்லிக் கொள்வதல்ல, நீ போய் உன் அறையிலே உட்கார்ந்து உன்னையே உணர்ந்து, நான் ஒரு பாவி, என்னை மன்னித்து விடும், இந்த கடைசி நேரத்திலேயாவது நான் சாக போகிற நேரத்திலேயாவது என் பாவங்கள் மன்னிக்கப்படட்டும் என்று கேட்கக்கூடிய ஒரு வார்த்தையை இயேசுநாதர் சொல்லிக் கொடுத்திருக்கிறாரே, இந்த வார்த்தையை இந்த உலகத்துல எவனுமே சொல்லலைங்க. அல்லேலூயா சொல்லுங்க. ரிப்பன்டன்ஸ், மனம் திரும்புதல். வக்கீல் வச்சு திரும்புதல் இல்ல, வக்கீல் வச்சு விடுதலை ஆகிறது இல்ல, எவிடன்ஸை வச்சு ஜட்ஜ்மெண்ட் அல்ல.